ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்ப முனையையும் ஏற்படுத்த போது நீண்ட காலமா விடிவு காலத்துக்காக இருக்கவங்களுக்கு உடனடி இந்த ஒரு உங்களுக்கு கொடுக்கும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திக இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு கதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வாழ்க்கையில நமக்கு பணம் கருது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பணம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளா நிறைய பேர் இருக்காங்க எது எடுத்தாலுமே சரி ஒரு திருமணம் வேலை வாய்ப்பு பிசினஸ் வெளிநாடு அதே மாதிரி கட்டிய கணவனோ மனைவியோ பணம் இல்லங்குற ஒற்றை சூழல வேதனைப்பட்ட காலம் அதிகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பினான்சியல் பொருளாதார வகையில இருக்கும் கடன் வாங்கறதுங்கிறது பிச்சை வேற அந்த அளவுக்கு கை கட்டி வாய் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையை ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் கடந்த காலகட்டம் ஏற்படுத்தி இருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும் ஒரு குட்டி ஆபரேஷன் வரைக்கும் கூட ஒரு சிலருக்கு போயிருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் கோர்ட் பைனான்ஸ்ல கடன் வாங்குறது வண்டியை அடகு வைக்கிறது ஏன் தாலி அடகு வைக்காத குறைய நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கு வேலையிலையும் மரியாதை இல்ல சொந்த வீட்லயும் நம்ம சொல் பேச்ச கேட்கல எதுக்கு வாழறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட ஒவ்வொரு வேலையும் சாப்பிட்டுட்டு தூங்குறோம் பாருங்க அந்த தூக்கத்துல கூட நிம்மதி இல்லாம பல நாட்கள் பயந்து வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே இந்த ஒரு பரிகாரம் உங்க வாழ்க்கைய டோட்டலா நூறு சதவீதம் மாத்த இந்த பரிகாரம் செய்யறதுக்கு மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க ஆண்களா இருந்தா ஒரு குலதெய்வத்தை நினைச்சிக்கிட்டா போதும் பெண்களா இருந்தா உங்களுடைய காய்வழி குலதெய்வம் தந்தை வழி குலதெய்வம் தெய்வம் மற்றும் கணவன் வழி குலதெய்வம் இந்த மூன்று குலதெய்வங்களையே மனதார நினைச்சுக்கணும் ஆண்களுக்கு ஒரு குலதெய்வம் ஆனா பெண்களுக்கு மட்டும் குலதெய்வம் பெண்களுக்கு தான் இருக்கு ஒரு சந்ததி தழைக்க மட்டும் மட்டும்தான் முடியும் அதனால பெண்களுக்கு மூன்று குலதெய்வம் அவசியம் நீங்க என்னைக்கு வணங்கணும் தேய்பிரையில வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும்னா ஒரு ரூபாயும் மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க அந்த மஞ்சள் துணி மஞ்சள் பூசிக்கலாம் குங்குமம் பூசலாம் விபூதி பூசலாம் ஒரு ரூபாய அந்த மஞ்சள் நிற துணியில வச்சு முடிஞ்சுக்கோங்க சந்தனம் பூசிக்கலாம் இதுல ஏதாவது ஒண்ணும் எல்லாத்தையும் சேர்த்து கூட நீங்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல அடுத்து நீங்க வெறும் ஒரு ரூபாய் எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது உங்க பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் கூட வச்சுக்கலாம் பதினோரு ரூபாய் வைக்கலாம் நூத்தி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் பணத்தை வச்சு நீங்க முடிஞ்சிடுங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சீக்கிரமா வந்து உங்க உண்டியல்ல செலுத்துறேன் அப்படின்னு எழுதி அதுல வச்சு கட்டிடுங்க அதை கட்டும் உங்க வேண்டிய என்ன வேண்டுதலா இருந்தாலும் சரி உங்க வேண்டுதல் நியாயமா இருக்கணும் உதாரணத்துக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியானு வேண்டிக்கிட்டாலும் சரி கண்டிப்பா மனதார வேண்டிக்கோங்க நிச்சயமா நடக்கும் இதுக்கு ஆறு மாதம் பொறுப்பு இந்த மாதிரி நீங்க வேண்டி வைக்கிறது உடனே நடந்துச்சுன்னா எந்த கடவுளுக்கு வேண்டினீங்களோ அந்த கடவுளுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்ச துணியில முடிஞ்சுக்க அதை எடுத்துட்டு போயிட்டு கோவில்ல உண்டியல்ல செலுத்திருங்க முடிஞ்சிட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் யாரோ அந்த கடவுள் கடவுளை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த கடவுளுக்கு இந்த பரிகாரம் இதிகாச நூல்கள்ல கொடுக்கப்பட்டிருக்க பரிகாரங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ரூபாய் நாணயத்தை முறிஞ்சு வைப்பாங்க அது பரிபூர்ணமா நடக்கும் நிறைய பேர் இந்த பரிகாரத்தை பண்ணி நிறைய பேர் பழங்காலத்துல இந்த மாதிரி ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட நிறைய பேர் இந்த பழங்கால பரிகாரங்கள் எல்லாம் மறந்துட்டாங்க கண்கூடா ரிசல்ட் பார்த்திருக்காங்க இப்படி ஒரு முறை இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் நீங்க தாத்தா பாட்டி கிட்ட கேட்டு பாருங்களா இது சொல்லுவாங்க பழைய பரிகாரங்களை ஃபாலோ பண்ண மறந்துடுறாங்க ஏற்கனவே தெரிஞ்ச பரிகாரங்களை பண்ணாலே வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும் தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம் இந்த பரிகாரங்களையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு இருக்கவங்க அடுத்தடுத்து புதுசு புதுசா பரிகாரம் பண்ணணும்னு ஓடுறாங்களே தவிர வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு மாதிரி கல்வி பொருளாதாரம் அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வாழ்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய என்ன கிரக தோஷங்களா இருந்தாலும் சரி அந்த கிரக தோஷங்கள் முழுவதுமா சரியாகணும் அப்படின்னு பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க இந்த இஷ்ட தெய்வம் யாரா வேணா இருக்கலாம் ஓகே அடுத்து இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயம் இது எதுக்குன்னா குடும்ப அமைதி ஒரு சில பேருக்கு குழந்தை பிறந்திருக்காது குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும் ஒரு சிலருக்கு குழந்தை பிறந்தும் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும் ஒரு சிலருக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம டெய்லி ஓடுவாங்க அந்த மாதிரி அமைப்புகள் முழுவதுமா மாறணும் மூன்றாவது விஷயம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ரிஷபராசி என்பர்கள் தனக்குன்னு வாழாம பிறருக்குன்னு வாழ்வாங்க உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க அடுத்து அவங்க வீடு எங்கேயோ இருக்கா நான் எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அதே மாதிரி லீவு நாள்னு கூட பாக்காம அடுத்த நாளுக்கான யோசனை அதிகமா இருக்கும் அன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை மறந்துடுவாங்க என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை சரியாயிடும் காணல் நீர் மாதிரி நினைச்சு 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 வாழ்க்கையே ரொம்ப வேதனை பட வச்சிருவாங்க உங்களுக்கு மனம் தாண்டி இண்டிவிஜுவலா நிறைய காயத்தை ஏற்படுத்தி இருக்கும் கடந்த காலகட்டம் உங்க தனி மனித பிரச்சனைகளை நூறு சதவீதம் சரி செய்யறதுக்கு மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து வச்சுக்கோங்க இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நானயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது முதல் இரண்டும் எப்படி இருந்தாலும் சரி மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கிறீங்க இல்லையா இது உங்களுக்காக தான் நீங்க வேண்டிக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் உங்களை சுத்தி உள்ள எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கணும் உங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையணும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையணும் பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அதிகமாகணும் இண்டிவிஜுவல் ரெஸ்பான்ஸ் தனிப்பட்ட மரியாதை அதிகரிக்கணும் பதவிகள் சிறப்பாக கிடைக்கணும் வாழ்க்கை நல்லா இருக்கணும் இந்த தனி மனித பிரச்சனைகளை என்னைக்காவது சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மூன்று ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்க வேண்டுதல் நிறைவேறிய பின் இறைவன் கிட்ட சமர்ப்பிச்சிருங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும்

பண்ணனங்கிற அவசியம் கிடையாது வீட்லயே பண்ணலாம் அதே மாதிரி ஹால்ல பெட்ரூம்ல அப்படி எல்லாம் பண்ணாம உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுக்கிட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணி உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கி குலதெய்வத்தை வணங்கி இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கன்ஃபார்மாக கிடைக்கும் இந்த பரிகாரத்தை நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஏற்கனவே செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க ஏ நல்ல சந்தோஷமும் பெற்றிருக்காங்க அதுவும் குழந்தை பாக்கியம் திருமண யோகம் அதே மாதிரி இரண்டாம் திருமண யோகம் புதிய சொத்து வாங்குறது அதே மாதிரி உங்களுக்குன்னு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் முடிச்சு வைக்கும் காரணம் என்னன்னா இந்த ஒரு ரூபாய்ங்கிறது நாணயம் மட்டும் கிடையாது இந்த நாணயம் இறைவனுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு ஒரு ரூபாய் முடிஞ்சு தொடர்படுத்து ஆறு மாசத்துக்கு இறைவன் எந்த விதமான நெகட்டிவான சம்பவங்களையும் உங்க வீட்டுல நடத்தாம பாதுகாப்பா வச்சிருப்பார் அதே நேரத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம செய்யற தவறுகளா இருந்தாலும் சரி நீங்க வேண்டிக்கிட்ட விஷயங்கள் நடக்காம இருந்தாலும் சரி இந்த ஒரு ரூபாய் உங்களை காப்பாத்திரும் கண்டிப்பா இந்த ஒரு ரூபாயில உங்க வாழ்க்கை பலமா மாறும் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படுத்த பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்